வெற்றியை நெருங்கிவிட்ட மமதையில் ஆடிய பங்களாதேஷ் அணி, ஒரே ஓவரில் மொத்த சோழியையும் முடித்துவிட்ட நம்ம நடராஜன். பும்ரா பங்கேற்காத போட்டிகளில் நடராஜனுக்கு வாய்ப்பளிக்க BCCI முடிவு. சற்று முன் வெளியான சூப்பர் அப்டேட். அதாவது வங்கதேசத்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் பும்ராவுக்கு ஓய்வு கொடுக்க BCCI முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இந்திய ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருந்தது. ஆனாலும் அதில் ஒரு மகிழ்ச்சியான செய்தியையும் வெளியிட்டிருக்கிறது BCCI. T20 உலகக்கோப்பை தொடரை வென்ற கையோடு ஜிம்பாப்வே மற்றும் இலங்கை அணிக்கு எதிராக T20 மற்றும் ஒருநாள் தொடர் ஆகியவற்றில் இந்திய அணி விளையாடியிருந்தது. இந்த இரு தொடர்களிலும் பும்ராவுக்கு ஓய்வளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அடுத்ததாக தொடங்க இருக்கும் வங்கதேச அணிக்கு எதிரான 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரிலும் பும்ராவுக்கு ஓய்வு கொடுக்க BCCI முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்தது. வங்கதேசத்துக்கு எதிராக வரும் செப்டம்பர் 10ஆம் தேதி முதல் டெஸ்ட் ஆட்டமும் செப்டம்பர் 27ஆம் தேதி இரண்டாவது டெஸ்ட் ஆட்டமும் நடைபெற உள்ளது. இந்த தொடரில் பும்ராவுக்கு ஓய்வளிக்க முக்கிய காரணம் ஒன்றும் வெளியாகியிருக்கிறது. அதன்படி இந்த ஆண்டு இறுதியில் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக நடக்க உள்ள 5 ஆட்டங்கள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடரில் இந்திய அணி விளையாட உள்ளது. இந்த தொடருக்காகவே பும்ராவுக்கு ஓய்வளிக்கப்பட்டுள்ளது என்று BCCI தரப்பில் கூறப்பட்டிருக்கிறது. மேலும் வங்கதேசத்துக்கு எதிரான தொடரில் பும்ராவுக்கு பதிலாக நம்ம நடராஜனுக்கு வாய்ப்பளிக்க BCCI திட்டமிட்டுள்ளது. ஆமாங்க, அதற்கான ஏற்பாடுகளை ஏற்கனவே செய்தும் விட்டது BCCI. ஏன் அப்படின்னா வங்களாதேஷ் அணிக்கு எதிரான தொடரை முன்னிட்டு இப்போது இந்த இரு அணிகளும் வார்ம் அப் மேட்ச்களில் விளையாடி வருகிறது. இத்தகைய வார்ம் அப் போட்டிகளில் நம்ம நடராஜனுக்கும் வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. அப்படி கிடைத்த வாய்ப்பை நடராஜனும் சிறப்பாக கையாண்டு வருகிறார். சமீபத்தில் நடைபெற்ற இந்த இரு அணிகளுக்கான வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி 20 ஓவர்கள் முடிவில் 181 ரன்களை குவித்திருந்தது. ஆனால் இதை சேசிங் செய்த பங்களாதேஷ் அணியும் இந்த இலக்கை எளிதாகவே சேசிங் செய்து ஒரு கட்டத்தில் 17 பந்தில் வெறும் 19 ரன்கள் எடுத்தாலே வெற்றி என்ற எளிதான கட்டத்திற்கு வந்துவிட்டனர். அப்போது பங்களாதேஷ் அணியிடம் 6 விக்கெட்டுகளும் கையில் இருந்தன. இதனால் வெற்றிக்கு முன்பே தங்களது கொண்டாட்டத்தையும் களத்திலேயே வெளிப்படுத்த தொடங்கிவிட்டனர் பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்கள். அப்போது 19வது ஓவரை வீசிய நம்ம நடராஜனோ அந்த ஓவரில் மட்டும் மொத்தமாக 4 விக்கெட்டுகளை வீழ்த்தி பங்களாதேஷ் அணிக்கு அதிர்ச்சிகரமான தோல்வியை பரிசளித்தார். ஆக வெற்றியின் விளிம்பில் இருந்த பங்களாதேஷ் அணிக்கு தனது யாக்கர் பந்துவீச்சு மூலமாக பாடம் கற்பித்து விட்டார் நடராஜன். மேலும் நடராஜனின் இத்தகைய சிறப்பான பங்களிப்பால் வரும் போட்டிகளில் பும்ரா பங்கேற்க முடியாத தொடர்களில் நடராஜனுக்கு வாய்ப்பளிக்க BCCI முடிவு செய்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.